ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், எச்சரிக்கை பரியாசமாக தெரிகின்றதா? கர்த்தர் இந்த பட்டணத்தை அழிக்கப் போகிறார் என்றான். அவனுடைய மருமக்கள்மாரின் பார்வைக்கு அவன் பரியாசம் பண்ணுகிறதாக கண்டது. ஆதியாகமம் 19வது அதிகாரம் 14வது வசனம். பங்களாதேஷ் நாட்டில் சாவார் என்ற இடத்தில் 8 மாடி கட்டிடம் ஒன்றில் வங்கி, கடைகள் மற்றும் ஏராளமான ஆயத்த ஆடைகள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் இயங்கி வந்தன. 2013ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி அந்த கட்டிடத்தில் வெடிப்புகள் ஏற்பட்டு ஆபத்தான நிலையில் இருப்பதை அந்த கட்டிடத்தில் உள்ள ஸ்தாபனங்களில் பணிபுரிபவர்கள் கவனித்தனர். அந்த கட்டிடம் ரணா பிளாசா என்று அழைக்கப்பட்டது. இந்த ஆபத்தான வெடிப்பு பற்றி அரசாங்க அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தினர். உடனே அவர்களும் அங்கு விரைந்து வந்து பார்த்தனர். அந்த கட்டிடத்திற்குள் பணிபுரியும் சுமார் 3200 ஊழியர்கள் அதற்கு முன்னால் தெருவில் கூடிவிட்டனர். அதிகாரிகள் இந்த கட்டிடத்தின் ஸ்திரத்தன்மையை ஆய்வு செய்ய வேண்டும், அதுவரை எல்லா ஸ்தாபனங்களையும் மூடும்படியும் அதற்குள் எவரும் செல்ல வேண்டாம் என்று எச்சரித்து சென்றனர். ஆனால் அதன் உரிமையாளர் மற்றும் சுமார் 30 வயது மதிக்கத்தக்க திடகாத்திரமான அரசியலில் ஆள் பலமுள்ளவன் அவர்களை பரியாசம் செய்துவிட்டு, பயப்படும்படி ஒன்றுமில்லை, மிகச் சிறிய பாதிப்பே ஏற்பட்டுள்ளது என்று சொல்லிவிட்டான். ஆனாலும் எச்சரிப்பை ஏற்றுக்கொண்ட அநேக கடைகளும் வங்கியும் மூடப்பட்டது. மறுநாள் காலை 8 மணிக்கு ஆயத்த ஆடை தொழிற்சாலைகள் எச்சரிப்பையும் மீறி வழக்கம் போல் செயல்பட துவங்கியது. காலை சுமார் 8:45 மணியளவில் கட்டிடம் தானாகவே நொறுங்கி இடிந்து விழுந்ததில் 1129 பேர் கட்டட இடிபாடுகளில் சிக்கி மாண்டு போயினர். சுமார் 2500 பேர் காயமடைந்தனர். அதன் சொந்தக்காரர் கட்டடம் இடிவதற்கு சற்று முன் தப்பி தனது காரில் ஏறி எங்கோ மறைந்து விட்டார். பின்னர் ஏப்ரல் 28ஆம் தேதி இந்திய எல்லையை கடக்க முயற்சி செய்தபோது அவர் கைது செய்யப்பட்டார். அன்றாட உலக வாழ்க்கையிலும் கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் எச்சரிப்புகளை மீறி செயல்பட்டதினால் வாழ்க்கையில் சீரழிந்தவர்கள் ஏராளம். சில நேரங்களில் எச்சரிப்புகள் ஏளனமாக தோற்றமளிக்கின்றன. போதகர்கள் அநேகரை எச்சரித்திருக்கின்றார்கள். எச்சரிப்புகளை ஏளனமாக எண்ணி தங்கள் வாழ்க்கைகளையும் கிறிஸ்தவ விசுவாசத்தையும் சிதைத்து போட்ட அநேக நபர்களை நாம் கண்கூடாக காணலாம். சிலர் எச்சரிப்பு கொடுக்கும் சிலரையும் கேலியும் செய்திருக்கின்றனர். உங்கள் போதகரின் எச்சரிப்புக்கு செவி கொடுக்கின்றீர்களா அல்லது ஏளனம் செய்கின்றீர்களா? கீழ்ப்படிந்தால் நித்திய அழிவை தவிர்க்கலாம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.